கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கபடுவாராத நட்பும் கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கபடுவாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுபிணியிலாத உடலும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுபிணியிலாத உடலும் சலியாத மனமும் அன்பு அகலாத மனைவியும் சலியாத மனமும் அன்பு அகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாளாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பமிலாத வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டருடு கூட்டு ஆ அலையாளி அருதுயிலும் மாயனது தங்கையே ஆதிக்கடவூரின் வாழ்வே அலையாளி அரிதுயிலும் மாயனது தங்கையே ஆதிக்கடவூரின் வாழ்வே அமுதீசர் ஒரு பாகமகளாத சுகபாணி அருள்வாமீ அபிராமியே அமுதீசர் ஒரு பாக சுகபாணி பாகமகலாதே அபிராமியே தனம் தரும் கல்விதரும் ஒரு நாளும் தளர்வரிய மனம் தரும் தெய்வ வடிவும் தரும் நெஞ்சில் பஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கனம் தரும் பூங்குழலாள் அபிராமி கடை கண்களே பூங்குழலாள் அபிராமி கடை கண்ணங்களே